இம்மானுவேல்_சேகரன் சமுதாயத்திற்காக பாடுபட்டவர். அவருடைய மறைவு என்பது எல்லா சமுதாயத்திலும் போற்றக்கூடியது. அவர் கொஞ்சம் வயசுலேயே அவருடைய வயது இளமையாக இருக்கும்போது இறந்து விட்டார். இருந்தாலும் அவருடைய நினைவை இன்னைக்கு நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மிக
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று இந்திய சுதந்திர போராட்ட தியாகி நல்லாதிக்க நாயகர் ஐயா தியாகி இம்மானுவேல்_சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் மற்றும் சிலை வைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அதில் ஏராளமான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த உறவுகளும் திமுகவை சார்ந்த கழக தொண்டர்களும் எம்எல்ஏ எம்பிக்களும் இதில் திரளாக கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்வு சிறப்பான முறையில் நேற்று நடைபெற்று முடிந்தது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாகவும் இருந்தது. அதாவது இதுவரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை புறந்தள்ளியே இருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக இந்த சமூகத்திற்கு ஒரு கோரிக்கையை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை அப்பட்டமாக, அதாவது இதுவரைக்கும் அந்த சமூகத்தை நாங்கள் எந்த கோரிக்கையுமே செஞ்சு கொடுக்கல, இது ஒன்றையாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்றத வந்து திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் வாயாலே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து நான் அதில் பதிவின்றேன் பாருங்கள். இத்தனை ஆண்டுகளாக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டுகள் ஆட்சிக்கு அமர்ந்த பிறகு இதுவரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாத இந்த அரசு முதல் முறையாக, அதுவும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி தேவேந்திர குல வேளாளர்கள் பயணிக்கும் போது அவர்கள் வந்து அச்சப்பட்டு ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு முன் வந்துட்டு வர்றாங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி இருக்க முதல்வர் மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை இதற்கு முன்னாடி ஆண்ட அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த சமூகத்திற்கான ஒரு அங்கீகாரத்துவம் கொடுத்தா கிடையாது. இந்த சமூகத்தை மதித்ததே கிடையாது. ஆனால் இந்த சமூகத்தோட கோரிக்கையை வந்து முதல் முறையாக வந்து ஒரு கோரிக்கையை நிறைவேற்றியிருக்காங்க. ராஜகண்ணப்பன் பேசிய வீடியோ வந்து இதில் பதிவுன்றேன் பாருங்கள். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நான் பேசுகிறேன்.
எல்லோருக்கும் மேலாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, அன்பு சொந்தங்களே, உள்ளாட்சி நகராட்சி பிரதிநிதிகளே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக நகர்கழக அனைத்து சமுதாய மக்களே, உங்கள் அனைவருக்கும் வருகை தந்திருக்கின்றேன். சிறப்பான இந்த நிகழ்வு நம்முடைய தலைவர் முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்தான் இந்த மண்டபத்தை திறந்து வைப்பார். 3 கோடி ரூபாய் இந்த சமுதாயத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்ட பொழுது 75 வருடமாகிவிட்டது சுதந்திரம் அடைந்து ஒன்றும் நாம் அவர்களுக்கு செய்யவில்லை என்று சொன்னவுடனேயே நம்முடைய மாவட்ட செயலாளர் உட்பட நம்முடைய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் உட்பட எல்லோரும் நம்முடைய விஜயன் உட்பட கேட்ட பொழுது உடனடியாக அந்த உத்தரவை வழங்கி நீங்கள் அந்த சிறப்பை செய்யுங்கள் என்று சொன்னார். பரமக்குடி மாதிரி பெரும்பாய்க்கு அடுத்த விலை 60-50 சென்ட் இடம் கொடுத்துருக்காருன்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட 16 கோடி ரூபா மதிப்பு. அதோடு சில மண்டபம் அது தனியாக 3 கோடி ரூபா. நான் இப்போ என்னுடைய தொகுதியில் நம்முடைய அவருடைய மகள் செல்லூர் கிராமத்தில் இன்றைக்கி அவர் மகள் வந்திருக்கிறார். நம்முடைய பசுபதி பாண்டியன் மகளெல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த கிராமத்தில் அவருடைய நான் என்னுடைய சொந்த செலவில் அவருக்கு செலவைக்கிறேன். அழகுமுத்துக்கோன் அவர், நம்ம கட்டபொம்மன், காமராஜர், தேவருக்கு மண்டபம், அது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு மண்டபம், ஏன்னா இது என்னுடைய சொந்த செலவில் நான் வைக்கிறேன். ஆக இது போக இது அரசின் சார்பில் வைக்கப்படுகின்ற நிகழ்ச்சி. இது நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் உட்பட எல்லாரும் வந்து இந்த முயற்சி கைகூட வேண்டும் என்று மிக கரும்பாடுபட்டார்கள். அவருக்கெல்லாம் நினைவை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்ன ஒரே வார்த்தை அவர்கிட்ட தான், இது வரைக்கும் இந்த சமுதாய மக்கள் நாங்களெல்லாம் கூட உங்களை எதிர்த்து வேலை செய்கின்ற நேரத்தில் அவர்களெல்லாம் ஓட்டு போட்டவர்கள் என்று சொன்ன உடனேயே நம்ம தலைவர் உடனடியாக கையெழுத்திட்டு என்ன மக்களுக்காக நாம் செய்ய வேண்டும், 75 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு செய்யணும்னு சொல்லி அந்த சமுதாயத்துக்காக உழைத்தவர், நல்லவர் அப்படின்னு சொல்லி அப்போ மிலிட்ரியிலேருந்து வந்து நம்முடைய பதவியை வேணாம்னு மிலிட்ரி பதவியை துறந்து விட்டு வந்தவர் என்றெல்லாம் சொல்லி நம்முடைய முதலமைச்சரிடத்திலே ஒப்புதல் வாங்கி இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. எல்லாம் டெண்டர் விட்டாச்சு, வேலைகள் ஆரம்பிக்கும். அடுத்த வருஷம் நம்ம வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு நல்ல அருமையான இடம். அங்கே கூட நிறைய சமாதிகள்லாம் இருக்குது அந்த இடத்துல. நான் கூட சொன்னேன், அங்கே வேணால் நீங்கள் வேறு இடத்துல, இந்த முனிசிபாலிட்டி இடத்துல ஒரு இடத்தை தேர்வு செய்து, பரமக்குடி ரொம்ப வேல்யூ பிளேஸு. என்ன முருகேசன் பார்க்குறீங்க? இங்கே வந்து இடம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம், எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்து வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. ஆக அந்த இடத்துல நல்ல இடம் கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை எல்லாம் அழைத்து நீங்கள் போய் எல்லோரும் வாருங்கள் என்று இங்கே வந்திருக்கின்ற தேவேந்திர குல நண்பர்கள் நிறைய பேர் பதவியில் இருக்காங்க. அதனால அந்த சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றவர் நம்முடைய முதலமைச்சர். ஆகவே நீங்கள் எல்லாம் அவருக்கு துணையாக நின்று நீங்கள் ஆதரவு தர வேண்டும். இப்போ எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம். ஆகவே நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியும் கிடையாது என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவரையும் வரவேற்று, இமானுவேல் சேகரன் சமுதாயத்துக்காக பாடுபட்டவர். அவருடைய மறைவு என்பது எல்லா சமுதாயத்திலும் போற்றக்கூடியது. அவர் வந்து கொஞ்சம் வயசுலேயே அவருடைய வயது இளமையாக இருக்கும்போது இறந்து விட்டார். இருந்தாலும் அவருடைய நினைவு இன்னைக்கு நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நம்முடைய தளபதி அவருடைய முயற்சியிலே அரசாங்க செலவிலே உங்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவிலே வைத்து, இந்த மண்டபம் கட்டி முடித்தோடனே அடுத்த வருஷம் எப்படி நம்ம தலைவர் அழைச்சிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அப்படி இல்லாட்டி சின்னவர் வருவார், எப்படி நாங்கள் முயற்சி பண்ணுவோம் என்பதை மாத்திரம் நினைத்து இந்த நேரத்தில் வந்திருந்த உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது என்னுடைய விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஓங்குக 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 ஓங்குக.
இந்த காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து தொடக்கத்திலேருந்தே ஐயா இமானுவேல் சேகரனாரை வந்து முன்னிலைப்படுத்தலை. அதாவது வந்து யாருக்காண்டி இந்த அடிக்கல் நாட்டு விழா பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லலை. ஆனால் அவங்க தளபதிக்கு துதி பாடுறதுலேயே அமைச்சர்கள் வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தாங்க. அதே போல் செல்லூரில் சிலை வைப்பேன் அப்படின்னு சொன்னார். அதை வந்து அந்த மக்கள், ஏன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்கோம், அந்த மக்கள் வந்து சந்தோஷப்படுற மாதிரி என்ன சொல்லணும், செல்லூரில் தியா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து சிலை வைப்பேன், அதே மாதிரி முதுகுளத்தூரில் அழகுமுத்துக்கோனு சிலை வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா வந்திருக்கணும். ஆனால் அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கு மட்டும் அழகுமுத்துக்கோனு, கட்டபொம்மனுக்கு எல்லாரும் பேரையும் உச்சரிக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு வந்து ராஜகண்ணப்பனுக்கு ஒரு வேளை வந்து அந்த சாதிய அந்த விஷயங்கள் எதுவும் மனசுக்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா இதற்கு முன்னாடி ஓட்டப்பாளையத்தில் சிலை வைக்க போகும்போதுன்னு கேட்க போகும்போது வரும் பார்த்திங்கன்னா, அந்த ஓட்டப்பாளையத்தில் வந்து கலைஞர் சிலை வைப்போம், நீங்கள் அதை கைவிட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. சரிங்களா? அதே போல் இன்னொன்று என்னென்னா, முதுகுளத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அழகுமுத்துக்கோன் சிலை வைக்கிறதுக்கு புதிதாக ஒரு ரவுண்டான ரெடி பண்ணி அது புது இடத்துல வைக்க போகிறதா வந்து ஒரு சில தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. கண்டிப்பாக நம்ம வைக்கட்டும், வைக்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். அழகுமுத்துக்கோன் சிலை வந்து அங்கே வைக்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல் ஓட்டப்பாலத்தில் ஐயா இமானுவேல் சேகரனார் சிலை வைக்கணும். இது சம்மந்தமான விரிவான காணொலி வந்து தெளிவாக போடுறேன். எந்த இடத்துல வந்து இவங்க சிலை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா, இல்லை எதுக்காண்டி அதை ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத முழுமையான தகவல் வாங்கிட்டு நம்ம அடுத்த காணொலியில் வந்து பதிவு பண்ணுவோம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அமைச்சரவையில் வந்து எந்த நிகழ்வுக்கு வந்திருக்கோம், யாரை வந்து முன்னிலைப்படுத்தி பேசணும், அந்த விழாவை வந்து நம்ம ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறோம், அந்த விழாவோட கதாநாயகன் யார் அப்படின்றத முதல்ல வந்து அமைச்சரவைலாம் தெரியணும். ஏதோ சாதாரண மனிதர்கள்ட்ட பேசுகிற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மக்களை சந்திக்கிறோம், ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு தொடக்கம்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்திய சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து 3 கோடி ரூபா செலவில் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஆரம்பிக்கணும். சரிங்களா? அதை விட்டு போட்டு ஏதோ சில மணிமண்டபம் வைக்கிறாங்க, தளபதி யார், பெரியவர் வருவார், அப்படி இல்லைன்னா சின்னவர் வருவார், இது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. அமைச்சர் அவர்கள்ட்ட வந்து சரி ரைட்டு, எங்கிட்ட நல்லபடியாக வந்து தியாகிக்கு வந்து சிலை வந்து சிலையும் மணிமண்டபம் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் அதற்கு முன்னாடி அங்கிட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோட்டாட்சியரால் வருவாய்த்துறை அந்த ஏதோ பக்கத்தில் ஒரு பில்டிங் வந்து கட்டுறதுக்கான பில்லர்லாம் போட்டாங்க. அது கவர்மெண்ட் பில்டிங் தான் கட்ட போகிறாங்க. அதுக்கு பில்லர்லாம் முன்னாடியே போட்டாங்க. அது இன்னும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள நடந்த நிகழ்வு. அது வந்து கூடி சீக்கிரம் அதெல்லாம் ரெடி பண்ணி பில்லர்லாம் கட்டி எழுப்பிட்டாங்க. ஆனால் அடிக்கல் நாட்டு விழா மட்டும் இப்போ தான் நடந்திருக்கு. சரி பரவாயில்ல, எங்கிட்ட அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக எல்லாரும் அங்கே போய் வழிபடுற அளவுக்கு ரெடி பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து. பார்ப்போம் சொல்கிறத செய்கிறாங்களா என்னன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா 28ஆம் தேதி வந்து மதுரை பிரகடனம்னு அண்ணன் கந்தசாமி அவர்களோட தலைமையில் வந்து மதுரையில் வந்து நடைபெற இருக்குது. முதல்ல டிசம்பருக்குள்ளே கிடச்சிருன்னு சொன்னாங்க. அதுக்கான விளக்கத்தை வந்து அவர் போன காணொலியில் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி நம்மளை பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மழுங்கடித்து தேர்தல் அறிக்கையிலையாவது சேருங்க அப்படின்ற மாதிரியான சில மனநிலையை வந்து மாற்றிக்கிட்டு வராங்க நம்ம மக்கள் மத்தியில். ஸோ அடுத்தடுத்த காணொலியில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். பிஜேபியும் நம்ம ஏமாத்துதா என்னன்றதை வந்து நம்ம அடுத்த காணொலியில் வந்து பதிவு பண்ணுவோம். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகமும் எந்த அளவுக்கு நம்மளை வந்து அரசியல் ரீதியாக வந்து யுக்தியாக வந்து ஏமாத்துறாங்க, இந்த சிலை மணிமண்டபத்தை வச்சு நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்றத பற்றி அடுத்தடுத்த காணொலியில் வந்து பார்ப்போம். மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குலவேளா சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர் சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.